எவ்வளவு ஆசை உங்களுக்கு ஒரு சொந்த வீடு கட்டிக்கணும்னு? எவ்வளவு நாள் கனவு அது?
கனவுனா ரொம்ப சின்ன வயசுல இருந்து. ஏன்னா நான் ஐயோ, ஒரு மாதிரி ஆயிடுவேனே.
ஆ.
அஹ் சின்ன வயசுல இருந்தே அது ஒரு கனவு. ஏன்னா அஹ் வீடே இல்லாமலாமும் சில மாசங்கள் இருந்திருக்கோம் நாங்க. அது அட்ரஸே வந்து வேற ஒருத்தவங்க வீட்டுல ஸ்டே பண்ணி படிச்சனால அவங்க வீட்டு அட்ரஸ் போட்டு ஐடி கார்டு வாங்கின அஹ், கதையெல்லாம் இருக்கு. ஏன்னா நம் நம்ம வீடுன்னு ஒரு அட்ரஸே இருக்காது, அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. ஆனா, நமக்கு வந்து நல்ல வாடகை வீடு கிடைச்சிட்டா சூப்பர்ன்ற நிலைமை தாண்டி இன்னைக்கு நம்மளோட பூமியில நம்ம இருக்கோம், கீழ இருந்து வானம் வரைக்கும் இது நம்மளோட இடம் அப்படின்னு நினைச்ச ஒரு வீடு கட்டுறது ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேருமே சேர்ந்து சிறுக சிறுக சேர்த்து சிறுக சிறுக சேர்த்து அதுக்காக நிறைய கஷ்டங்கள் பட்டு அதுக்காக நிறைய விமர்சனங்களையும் தாண்டி பரவாயில்ல நம்ம ஜெயிக்கிறோம்னு ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி கடைசியா ஜெயிச்சு இன்னைக்கு நின்னு இருக்கோம். நேத்து தான் கிரகப்பிரவேசம் முடிச்சோம். நேத்து நைட் அந்த வீட்டுல தூங்கியே ஆகணும்னு சொன்னாங்க.
ம்.
தூங்கிட்டு இன்னைக்கு காலையில அப்படியே இந்த ஷோக்கு நாங்க காலையில இருந்து அந்த வீட்டுல இருந்து வரோம்.
எப்படி இருந்தது? நான் கிரகப்பிரவேசம் பண்ண அன்னைக்கு இந்த வீட்டுல தூங்கணுமாங்க. இத்தனை ஆண்டு கால கனவு. ஓகே, இவ்வளவு அவமானங்கள் கஷ்டங்கள்லாம் கடந்து உங்க பூமி நீங்க சொல்லது எனக்கு அழகா தெரிஞ்சது. கீழே பூமியிலேருந்து வானம் வரைக்கும் நம்ம வீட்டு தான் அப்படிங்கிற அந்த ஃபீல் இருக்குல்ல. நீங்க தூங்கி எந்திரிச்சு பார்த்தா, விடிஞ்சு பார்த்தா நீங்க உங்க சொந்த வீட்டுல படுத்திருக்கீங்க. எப்படி இருந்தது அந்த ஃபீல்?
அந்த சூரிய கதிர்களே அந்த ஜன்னலோட கோடு இருக்கும்ல, அந்த கோடை தாண்டி அந்த ஷேடோ அந்த அந்த செவுத்துல வந்து பட்டிருந்தது.
ஆ.
அந்த கதிரே வந்து நமக்கான கதிர் மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன் நம்ம வீட்டுல நம்ம கட்டின வீட்டுல அந்த சூரிய கதிர்கள் அந்த ஜன்னலோட ஷேடோவோட பக்கத்துல அவ்வளவு அழகா இருந்துச்சு.